வணக்கம், ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, நாட்கள் பற்றி தெரிந்து கொள்ளுவோம், ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. அதாவது என்னன்னா, வாரத்தில் 7 நாட்கள் இருக்கு இல்லைங்களா? ஞாயிறு முதல் சனி வரையிலான 7 நாட்கள் இருக்கு இல்லைங்களா? இந்த 7 நாட்கள் வந்து நம் ஜோதிட சாஸ்திரம் வந்து என்ன மாதிரி பார்க்குது, என்ன மாதிரி இது நம்மளுக்கு சொல்லுது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கலாங்க. ஏன்னா நம்ம 7 நாட்கள் நம்மளுக்கு எல்லாம் தெரியுது தானே, இதை பற்றி என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்ம ஜோதிட சாஸ்திரம் மூலம் நூல்களில் கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னா, இந்த நாட்களில் எந்தெந்த நாட்களில் என்னென்ன செய்யலாம், இந்த மாதிரி விளக்கத்தை கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிறனால தான் இந்த பதிவு போட்டேன். இப்போது இந்த 7 நாட்களில் பாருங்கள், உலகம் முழுவதுமே இந்த 7 நாட்கள் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் வரும் இல்லைங்களா? இந்த 7 நாட்களில் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, இந்த 3 நாட்களில் வந்து சுப காரியங்களுக்கு தவிர்க்கணும், சுப காரியங்கள் செய்யக்கூடாது. மற்ற நாட்களில் சுப காரியங்கள் வச்சுக்கலாம், இந்த 3 நாட்களில் எதுவும் சுப காரியங்கள் வச்சுக்க கூடாது அப்படின்னு. ஆனால் இன்னும் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமை மட்டும் நீங்கள் சுப காரியங்கள் வச்சுக்காதீங்க. ஏன்னா செவ்வாயும் சனியும் முழு பாவர் அப்படிங்கிறதுனால இந்த செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் சுப காரியங்கள் எதுவும் வச்சுக்க கூடாது அப்படின்னு. அடுத்தது வந்து ஞாயிற்றுக்கிழமை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சூரிய பகவானுடைய நாள் அப்படிங்கிறதுனால சூரிய பகவானும் பாவ கிரகங்களாக வந்தாலும் கொடுங்க சரி, அவர் பாருங்க நவ கிரகங்கள்ல தலைவர் கிரகமாகும் சூரிய பகவான் நவ கிரகங்கள்ல. இந்த சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்கள் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை வரல. இப்போ பெரும்பாலும் வந்து இப்போ சுப காரியங்களை ஞாயிற்றுக்கிழமை தான் நான் செஞ்சுட்டு வராங்க. ஏன்னா கால சூழ்நிலை வந்து எல்லாம் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு, படிக்கிற பிள்ளைங்களுக்கு, படித்து முடித்து வேலைக்கு போகிற பிள்ளைங்களை வந்து ஞாயிற்றுக்கிழமை பார்த்து தான் கல்யாணம் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க. அப்போ தான் கூட வேலை செய்கிறவங்கெல்லாம் வருவாங்க. இந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்கெல்லாம் அந்த நாட்களில் தான் அவங்க லீவு நாள் கல்யாணத்துக்கு இந்த மாதிரிலாம் சுப காரியங்களுக்கு வருவாங்க. அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை பொதுவாக எடுத்துக்கிறாங்க, ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்துக்கு வச்சுக்கிறாங்க. சரிங்களா? இப்போ வந்து சரி, இப்போ ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கிறாங்க அப்படின்னா நம் ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை யார் வச்சுக்கலாம், சுப காரியங்களை நடத்தலாம் அப்படின்னு என்ன மாதிரி அமைப்பில் சொல்லுது அப்படின்னா, நம் ஜோதிட சாஸ்திரம் பாருங்க, ஞாயிற்றுக்கிழமைகளில் இப்போ சுப காரியங்கள் வச்சுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, அவங்களோட பொண்ணுக்கோ பையனோ வந்து தலைச்சம் பிள்ளையாகவோ தலைச்ச பொண்ணாக வரும் பட்சத்தில் ஞாயிற்றுக்கிழமை சுப காரியங்களை வச்சுக்காதீங்க. மற்ற நாட்களில் நீங்கள் சுப காரியங்களை வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தலைச்சம் பொண்ணு பையனாக வரும் பட்சத்தில் சுப காரியங்களை ஞாயிற்றுக்கிழமை வைக்காமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. சரிங்களா? அடுத்தது இந்த ஏற்கனவே இந்த செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் சுப காரியங்களை தவிர்க்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா வளர்ப்பிறை திங்கட்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள்லாம் சுப காரியங்கள் பொதுவாக எல்லாம் வச்சுக்கிறது தான். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? சரி, இப்போ வந்து இந்த மாதிரி சுப காரியங்கள் இன்னும் என்ன நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது அப்படின்னா, இப்போ வந்து திங்கட்கிழமை பாருங்க. இப்போ திங்கட்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா தேய்பிறை காலங்களில் திங்கட்கிழமையில சுப காரியங்களில் வச்சுக்காதீங்க. ஏன்னா திங்கட்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது சந்திர பகவானுடைய நாள் அப்படிங்கிறதுனால திங்கட்கிழமைகள் வந்து தேய்பிறை வரும் மாசத்துல, அதாவது 15 நாள் தேய்பிரையாக வருது இல்லைங்களா? மாசத்துக்கு 15 நாள் வளர்ப்பிறை, 15 நாள் தேய்பிறை ஆக வர காலங்களில் தேய்பிறை வர திங்கட்கிழமையில சுப காரியங்களை வச்சுக்காதீங்க. அது வந்து சந்திர பகவான் வந்து பாவகிரக அமைப்பு வர்றதுனால அதை தவிர்க்கிறது ஓரளவு நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருங்க. ஆனாலும் ஒரு சிலர் பாருங்க, தேய்பிறை காலங்களிலும் திங்கட்கிழமை வருது, முகூர்த்தம் கொடுத்துருக்காங்க, நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறாங்க அப்படின்னா அது என்ன ஜோதிட சாஸ்திரம் எந்த மாதிரி அமைப்பில் இன்னும் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது தேய்பிறை காலங்களில் நீங்கள் வச்சுக்கிறீங்க, திங்கட்கிழமையில வந்து சுப காரியங்கள் வச்சுக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு பாருங்க, பௌர்ணமி முடிஞ்சு பஞ்சமி திதி வரையிலான இந்த காலகட்டங்களில் வந்து, அதாவது பௌர்ணமி முடிந்து தேய்பிறை பஞ்சமி வரையும் திங்கட்கிழமை அந்த காலகட்டங்களில் வரும்போது அப்போ நீங்கள் சுப காரியங்கள் வச்சுக்கோங்க. அது வந்து அது வரைக்கும் வளர்ப்பிறையா அமைப்பிலே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுப காரியங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. முடிந்த வரைக்கும் தேய்பிறை காலங்களில் திங்கட்கிழமையில முகூர்த்தம் வரும் பட்சத்தில் கொஞ்சம் தவிர்ப்பது சிறப்பு, ஒரு பாதிப்பு இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. மற்ற புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனால் தேய்பிறை காலங்களில் வந்து திங்கட்கிழமை வந்து வச்சுக்காதீங்க, சுப காரியங்களை வச்சுக்காதீங்க அப்படின்னு தான் நம் ஜோதிட சாஸ்திரம் அமைப்பு சொல்லுதுங்க. இப்போ நம் ஜோதிட சாஸ்திரம் இந்த வாரங்களில் இந்த 7 நாட்களில் வந்து சொல்லக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமாக வரும் பட்சத்தில் சுப காரியங்கள் வச்சுக்கிறாங்க அப்படின்னா தலைச்சம் பொண்ணோ பையனோ உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை சுப காரியங்கள், திருமணம் போன்ற மிக மிக முக்கியமான இல்லைங்களா திருமணம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி வரும் பட்சத்தில் சுப காரியம், முழுமையான சுப காரியமான திருமணம் செய்யும்போது ஞாயிற்றுக்கிழமை தலைச்ச பொண்ணோ தலைச்ச பையனோ இருக்கும்போது வச்சுக்காதீங்க, மற்ற நாட்களில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுதுங்க. அடுத்தது வந்து தேய்பிறை காலங்களில் வந்து திங்கட்கிழமையும் அதே போல் தேய்பிறை காலம் பௌர்ணமி முடிஞ்சு பஞ்சமி வரைக்கும் தேய்பிறையாக எடுக்காம வளர்ப்பிறை அமைப்பில் திங்கட்கிழமை ஏதாவது வந்துச்சுன்னா சுபகாரியங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்போ வந்து நாட்கள் பற்றி அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது சின்ன குறிப்பு தான், இது ஒன்றும் பெருசாக இல்லை, இது எல்லாருக்குமே ஓரளவு புரிஞ்ச விஷயம்தான். சின்ன செவ்வாய்க்கிழமை வச்சுக்க கூடாதுப்பா, சனிக்கிழமை வச்சுக்க கூடாது, ஞாயிற்றுக்கிழமை இப்போ இந்த காலகட்டங்களில் வச்சுக்கிறாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் நம்ம ஜோதிட சாஸ்திரம் பார்க்குது, எந்த மாதிரி அமைப்பில் பார்க்குது, அது நான் படித்தது மூல நூல்களில் நான் படித்ததை நான் எல்லாருக்கும் சொல்லணும் அப்படிங்கிறனால தான் இந்த பதிவு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ தலைச்ச பிள்ளைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த விவரம்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்ச ஜோதிட ஞானம், ஜோதிட அறிவு இருக்கு, ஜோதிடம் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது கொஞ்சம் புரியும். சரிங்களா? சரி, இந்த ஞாயிற்றுக்கிழமையாக வருதுப்பா, தலைச்ச பொண்ணாக இருக்குது, தலைச்ச பையன் எப்படி வச்சுக்கிறது அப்படின்னு யோசிப்பாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு வந்து ஜோதிடம் பற்றி எதுவும் தெரியாதவங்களுக்கு இது தெரியாது இல்லைங்களா? இது அவங்களுக்கும் கொஞ்சம் புரியணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக சொல்லணும்னா புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்கிறேன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி இந்த 7 நாட்களில் இந்த மாதிரி வரும் நாட்களில் நாம் பார்த்து நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ அந்த சுப காரியங்கள் வரும்போது நடத்தும் போது அது நல்ல அமைப்பில் கொடுக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம கேலண்டரில் பார்க்குறோம், ஏன் இன்னைக்கு முகூர்த்தம் கொடுத்துருக்காங்கப்பா, நம்ம சுப காரியம் வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம ஜோதிடர் அணுகாமையே நம்ம முடிவு பண்ணி அந்த விசேஷம் ஒரு சின்ன விசேஷமாக இருந்தால் சுப காரியம் பெரிய திருமணம் போன்ற விசேஷம் இல்லைன்னாலும் ஒரு சின்ன ஒரு பொண்ணு பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறது, இந்த மாதிரி இது முக்கியமான பொண்ணுக்கோ பையனுக்கோ முக்கியமாக பார்க்க செய்கிறோம் அப்படின்னா இதையெல்லாம் நம்ம கருத்தில் வச்சு நம்ம செஞ்சோன்னா ஓரளவு நல்ல பலன் நம்ம பிள்ளைங்களுக்கு நடக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் இதை நான் இந்த பதிவில் சொல்கிறேன். சரிங்களா? இது ஜோதிடம் நம்ம நாட்களை பற்றி எப்படி பார்க்குது, ஜோதிட சாஸ்திரம் எப்படி பார்க்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவு போட்டது. நன்றி, வணக்கம்.